அனைவருக்கும் வணக்கம். இன்று 5/8/2025. இன்றைய நாள் பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அந்த விடயங்கள் ஒவ்வொன்றாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. முதலில் நேற்று ஊடகங்களில் பார்த்த, அதாவது செய்திகளில் பார்த்த விடயங்கள் சில. கடந்த வாரம் எமது நாட்டுக்கு அமெரிக்க அதிபரால் தீர்வை வரி குறைக்கப்பட்டது தொடர்பாக, மற்றது செம்மணி சிந்துபாத் மனித புதைகுழி தொடர்பாக, மற்றையது அண்மையில் முஸ்லிம் மக்களால் காத்தான்குடியில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டம் தொடர்பாக, அத்தோடு அண்மையில் வெளியாகிய இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளியிட்ட மக்கள் சேவைக்காக வந்தவர்களுக்கு, அதாவது மக்கள் ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், மக்கள் சேவைக்கென வந்தவர்கள் சேவை நிறைவுற்றதன் பிற்பாடு ஓய்வூதியம் மற்ற இதர மக்களின் வரிப்பணத்தில் இதர அதிகளவான நன்மைகளை பெறுகின்ற ஒரு நிலை, அது தொடர்பான வாத பிரதிவாதங்களை அண்மை காலமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாட்டின் பிரஜை என்ற வகையில் இலங்கை நாட்டின் பொறுப்புள்ள கடன் சுமையை சுமக்கின்ற ஒவ்வொரு பிரஜை என்ற வகையிலும் ஒவ்வொருவருக்கும் இது தொடர்பான கருத்துக்களை பதிவு செய்கின்ற உரிமை இருக்கின்றது என நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் இது தொடர்பான கருத்துக்களை பதிவு செய்ய தலைப்படுகின்றேன். முதலில் பொருளாதார நெருக்கடியால், அதாவது முன்னைய ஆட்சியாளர்களால் திட்டமிட்ட வகையில் நிகழ்த்தப்பட்ட இந்த பொருளாதார நெருக்கடி நிலைமையை குறித்து, இந்த பொருளாதார நெருக்கடியினால் நாம் எமது நாடு மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்த வேளையில் அண்மை காலத்தில் வெளியிடப்பட்ட கௌரவ ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் தீர்வை வரி தொடர்பான அறிவித்தல் மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உண்மையில் நானாக இருந்திருந்தால் 100க்கு 100% தீர்வை வரியை விதித்திருப்பேன். ட்ரம்ப் அவர்களின் நல்ல மனது என்றுதான் கூற வேண்டும். உண்மையில் கௌரவ அமெரிக்க ஜனாதிபதி அவர்களுக்கு நாம் இந்த இடத்தில் கோடான கோடி நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஒவ்வொரு இலங்கை பிரஜைகளும் இந்த நன்றியை கூற வேண்டிய தார்மீக பொறுப்பில் இருக்கின்றோம் என்று நான் கருதுகின்றேன். ஏனெனில் மனித பண்பு என்பது என்னை பொறுத்தமட்டில், நான் தனிப்பட்ட ஒரு நபராக என்னை பொறுத்தமட்டில் எனக்கு நன்மை செய்தவருக்கு நான் நன்மை செய்வேன், தீமை செய்தவருக்கு நன்மை செய்ய மாட்டேன். ஆனால் தீமையும் செய்ய மாட்டேன். அவர் வழி செல்லட்டும் என விட்டுவிடலாம். ஆனால் குறிப்பாக தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்ய மாட்டேன் என்பதுதான் எனது சாதாரண அனைத்து மனிதர்களும் இதைத்தான் செய்வார்கள், இதைத்தான் பின்பற்றுவார்கள் என நினைக்கின்றேன். அந்த வகையில் நாம் 87% அமெரிக்க பொருட்களுக்கு 87% தீர்வை வரியை விதிக்கின்ற போது, ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி ரோணால்ட் ட்ரம்ப் அவர்கள் 47% தீர்வை வரியை விதித்திருந்தால் ஆரம்பத்தில் உண்மையில் அது மீது 50% கருணை, அவரது கருணை மனப்பான்மையின் வெளிப்பாடாகவே இதை கருத முடியும். அனைத்து நாடுகளுக்கும் எந்தெந்த நாடுகள் தம் அமெரிக்கா மீது தீர்வை வரியை விதிக்கின்றனதோ, அதாவது அவர்கள் விதிக்கின்ற தீர்வை வரியில் அரை பங்கை, அதாவது 50% திரும்பவும் அவர்களது நாட்டுக்கு விதித்ததே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் குறியாக இருந்தது. உண்மையில் அது சாதாரண ஒரு விடயம். இது குறித்து எமது நாட்டின் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகள் பல சேறுபூசுதல்களை நிகழ்த்தியிருந்தார்கள். உண்மையில் சாதாரண ஒவ்வொரு மனிதர்களும் இதை சிந்திக்கும் போது சாதாரண ஒரு விடயமாகவே பார்க்க வேண்டும். ஆனால் எமது பொருளாதார நெருக்கடி என்பது மிக பின்தங்கிய நிலையில் இருப்பதனால் நாம் சற்று தளர்ந்து போகத்தான் செய்திருக்கின்றோம். இருந்தும் மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்ட நிலையில் மிகவும் கவலைக்குள்ளான நிலையிலே நாம் இருந்தோம். ஆனால் இன்று கௌரவ அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் எமக்கு மேலும் 50%, அதாவது 47 வீத 40 வீத தீர்வை வரியாக இருந்ததை மேலும் 20 வீதத்தை குறைத்து 20 வீத தீர்வை வரியை விதித்திருக்கின்றார். உண்மையில் அந்த 20 வீத தீர்வை வரியானது சற்று ஆறுதலாகவே இருக்கின்றது. மற்ற ஒரு விடயத்தை நான் இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எமது ஆடை உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலைகள் அல்லது முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எமது தேயிலை, இரப்பர் போன்ற ஏற்றுமதி பொருட்களை விற்பனை முதலீடு தேயிலை, இரப்பர், தெங்கு மற்றும் வாசனை திரவியங்களை ஏற்றுமதி செய்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, தங்களது பொருட்களின் தரம் உயர்தரத்தில் இருக்குமாக இருந்தால் நுகர்வோர்கள் என்ன விலை கொடுத்தும் அந்த பொருட்களை வாங்குவதற்கு தயாராக இருப்பார்கள். நாம் முதலில் இந்த தீர்வை வரி குறைப்பு என்பதை விட எமது தரம் சரியான உயர்தரத்தில் இருக்கின்றதா என்பதனை நாம் பரீட்சித்து பார்க்க வேண்டும். ஏனைய எமக்கு போட்டி நாடுகளின் பொருட்களின் தரத்தை விட எமது நாட்டின் பொருட்களின் தரம் மிக உயர்ந்ததாக இருக்க அதனை நாம் அந்த உயர் தரத்தினை பேணிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு உயர் தரத்தினை பேணிக்கொள்ளும் பட்சத்தில் எமக்கான அந்த தீர்வு வரியையும் தாண்டி நுகர்வோர்கள் எமது நாட்டின் பொருட்களை விரும்பி கொள்வனவு செய்கின்ற ஒரு நிலை காணப்படும். எனவே அந்த நிலையை நாம் ஏற்படுத்துவதனூடாக மேலும் எமது வெளிநாட்டு மூலதனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை காணப்படும். இந்த தீர்வை வரி தொடர்பாக கௌரவ எமது நாட்டின் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்களுக்கும் அவரது அரசுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். மிகுந்த பிரயத்தனத்தின் மத்தியில் இந்த தீர்வை வரி குறைப்பினை மேற்கொண்டமைக்காக. அதே போன்று மற்றொரு விடயம், இந்த சிந்துபாத் செம்மணி புதைகுழி தொடர்பாக பல மனித எலும்புக்கூடுகள் தினம் தினம் வெளிக்கொணரப்படுகின்றது. உண்மையில் அந்த விடயம் எமது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களால் சரியான முறையில் கையாளப்படுகின்றதா என்று நோக்குகின்ற போது அது குறைவாக காணப்படுகின்றது. அத்தோடு இந்த முஸ்லிம் தரப்பு அரசியல் என்பது மிக ஒரு பாதகமான ஒரு நிலையை அது காணப்படுகின்றது. முஸ்லிம்களுக்கான நீதி என்பது கிடைக்கப்பெற வேண்டும். ஆனால் ஒரு விடயம் அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம் ஒன்று இருக்கின்றது. கடந்த இலங்கை நாட்டின் சுதந்திரத்தின் பின் இருந்து இன்று வரை மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு இனமாக தமிழினம் காணப்படுகின்றது. இரண்டு இனங்களும் சிங்கள தமிழ் இனங்கள் மோதிக்கொண்டு தங்களுக்குள்ளே இழப்பை சம்பாதித்த இழப்பை ஏற்படுத்தி மாறி மாறி இழப்பை ஏற்படுத்தி கொண்ட காலங்களில் முஸ்லிம் இனம் பாதுகாக்கப்பட்ட ஒரு இனமாக காணப்பட்டது. 90ஆம் ஆண்டு கால பகுதியில் பல யுத்தங்கள், பல கலவரங்கள், பல இனக்கலவரங்கள், பல வெட்டு சம்பவங்கள், வாள்வெட்டு சம்பவங்கள், பல கிராமங்கள் அழித்தொழிக்கப்பட்டன. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் திராக்கேணி, அட்டப்பளம், ஒலுவில் போன்ற கிராமங்கள் தமிழ் கிராமங்களாக இருந்து இன்று 100% முஸ்லிம் கிராமங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றது.
பல படுகொலை சம்பவங்கள் அம்பாறை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அரசார்பான அரசு மற்றும் அரசார்பற்ற ஆயுத குழுக்களாலும் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. அதை அனைத்தும் ஆராயப்பட வேண்டும். ஆனால் இந்த குறித்த காலம் என்பது சிந்துபாத் தொடர்பான காலத்துக்குள் இந்த மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவது போன்ற சில செயல்கள் இடம்பெறுவதனால் தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி மறக்கப்படுகின்ற அல்லது அதை சமன் செய்ய நினைக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. ஆனால் இதை உணராது தமிழ் தரப்பு அரசியல் எம்பிகள், அதாவது குறிப்பாக தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதிகள் என்று கூறிக்கொண்டு தமிழர்களின் வாக்குகளை பெரும்பான்மையாக பெற்ற அரசியல் தலைமைகள் முஸ்லிம் தலைமைகளோடு உறவாடிக்கொண்டு இவ்வாறான ஒரு நிலையை ஏற்படுத்துகின்றார்கள் என்கின்ற மனவேதனை எமக்கு காணப்படுகின்றது. மற்றையது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் சூடு பிடித்திருக்கின்ற பேசுபொருளாக காணப்படுகின்ற ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கும் மற்றான மேலதிக கொடுப்பனவுகள், அவர்களுக்கான சொகுசு ஆடம்பர மாளிகைகள் தொடர்பான ஒரு பதிவு. உண்மையில் ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான கௌரவம் வழங்கப்பட வேண்டும். இருந்தாலும் அதிகளவான நிதி செலவின் கீழ் வழங்கப்பட வேண்டிய தேவையில்லை. எமது நாடு மிகுந்த பொருளாதார நெருக்கடியில் உள்ள இந்த கால சூழ்நிலையில் சாதாரண வாழ்க்கை வாழுகின்ற மனிதர்களுக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கலாம். உண்மையில் கடந்த கால நிகழ்வுகளை மையப்படுத்தி அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக கருதும் பட்சத்தில் அவர்களுக்கான பாதுகாப்பை அதிகப்படுத்த முடியும். அதிகப்படுத்தும் என போலீஸ் பாதுகாப்பை வழங்குவதனூடாக அவர்களுக்கான சுதந்திரத்தை மேலும் பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆனால் ஆடம்பர வாழ்வு வாழ்வதற்கான மாளிகை தேவையில்லை என்பதுதான் எனது கருத்து. அதே போன்று நேற்று ஊடகங்களில் பார்வையிட்ட ஒரு விடயம், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் தொடர்பான வாத பிரதிவாதம் சட்டமூலம் தொடர்பாக காணப்படுகின்றது. உண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னும் போது மக்கள் சேவைக்காக தங்களை அர்ப்பணித்து மக்கள் சேவைக்கென முன்வந்து பாராளுமன்ற உறுப்புரிமை பெறுகின்ற அவர்கள் தங்களுக்கு சம்பளம், ஏனைய கொடுப்பனவுகள், ஏனைய சுகபோக வாழ்வு வாழ்வதற்கான அனைத்து வித சலுகைகளும் வேண்டும் என்பதற்காக இவர்கள் பாராளுமன்றத்தில் போட்டியிடுகின்றார்களா அல்லது மக்களுக்கு சேவை செய்வதற்காக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றார்களா என்று கேள்வி எழுகின்றது.
உண்மையில் ஓய்வூதியம் தேவையற்ற ஒரு விடயம்தான். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் தேவையில்லாத ஒன்று. மேலதிக சம்பளம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். எனில் பதவியில் உள்ள காலத்தில் தங்களது பிரதேசத்தில் உள்ள மக்களுடன் தொடர்பினை மேற்கொள்வதற்கும் மக்களின் சுகதுக்கங்களில் பங்கேற்பதற்கும் அவர்களுக்கு பண தேவை காணப்படலாம். அவர்களுக்கான சம்பளம் தேவையான அளவு வழங்கப்படுதல் வேண்டும். ஆனால் மேலதிகமாக அதிகப்படியான செலவினங்களை குறைத்து அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவதில் தவறில்லை. எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் அவர் பதவியில் உள்ள காலத்தில் அவர்களுக்கான சலுகைகள் கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் அது மக்களின் வரியிலிருந்து தான் கொடுக்கப்படுகின்றது என்பதை அவர்கள் மனதில் வைத்துக் கொண்டு அந்த வரி பணத்தை பெற வேண்டும். அல்லது அதை அவர்கள் மீண்டும் திரைசேரிக்கு திருப்பி நன்கொடையாக வழங்குகின்ற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் மிகவும் நல்லதாக அமையும். ஓய்வூதிய கொடுப்பனவுகள் அரச சேவையில் குறிப்பாக சில எம்பிக்கள் அரசு சேவையில் இருந்து ஓய்வு பெற்ற பிற்பாடே இந்த பாராளுமன்ற உறுப்பினராக வருகின்றார்கள். அவர்களுக்கு அரசு சேவையின் மூலமும் ஓய்வூதியம் கிடைக்கின்றது. பாராளுமன்றத்தின் 4 வருடம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக கடமை புரிந்ததன் விளைவாகவும் ஓய்வூதியம் கிடைக்கின்றது. அவர்களுக்கு ஓய்வு காலங்களில் 2 ஓய்வூதிய கொடுப்பனவுகள். அவர்கள் பதவியில் இருந்த காலத்தில் அதிகப்படியான சொத்துக்களை குவித்து வைத்திருக்கின்றார்கள் சிலர். அவர்களுக்கு அவ்வாறான சொத்துக்கள் மூலம் பல நன்மைகள், பல சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மக்களுக்கு சேவை செய்ய முனைகின்ற அல்லது மக்களுக்கு சேவை செய்யும் எண்ணத்துடன் இந்த தேர்தல்களில் பிரதேச சபை தேர்தலாக இருக்கட்டும், மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், எந்த தேர்தலாக இருந்தாலும் அந்த தேர்தலில் போட்டியிடுகின்றவர்கள் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மக்களுக்கு சேவை செய்வதையே குறிக்கோளாக வெளியிடுவதை நாம் அவதானிக்க முடிகின்றது. ஆனால் அந்த தேர்தல் வெற்றியின் பிற்பாடு அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை அவர்களே மறந்துவிட்டு தங்கள் வருமானத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுகின்ற, தங்களது சுகபோகங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற, தங்களது எதிர்கால தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக விளைகின்ற ஒரு துப்பாக்கிய நிலையே எமது நாட்டில் காணப்படுகின்றது. எனவே உண்மையான மக்கள் சேவைக்கென இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போட்டியாளர்கள் வேட்பாளர்களாக இருந்து இன்று பாராளுமன்ற ஆசனத்தில் அங்கம் பெற்று ஆசனத்தை பெற்று ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களிடமும் அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். நீங்கள் உண்மையில் மக்கள் சேவைக்கென இந்த பாராளுமன்ற ஆசனத்தை பயன்படுத்துபவர்களாக இருந்தால் அண்மை எதிர்வரும் காலத்தில் வர இருக்கின்ற இந்த ஓய்வூதியம் தொடர்பான பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் தொடர்பான சட்டமூலத்திற்கு ஆதரவாக வாக்களித்து இந்த ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு உடன்பட வேண்டும் என்று வினயமாக வேண்டி நிற்கின்றேன். உண்மையில் மக்களுக்கு சேவை செய்கின்ற உண்மையில் நான் இந்த இடத்தில் எந்த ஒரு சபையாக இருக்கலாம், மக்கள் சேவைக்கென விளைகின்ற முன்வருகின்ற போது எந்த ஒரு தனிப்பட்ட தேவையையும் நலனையும் கருத்தில் கொள்ளாது சேவையாற்றுவதற்கு முன்வர வேண்டும். அவ்வாறு முன்வராத பட்சத்தில் தான் எனது சுக தேவைக்கு சுயநலத்துக்காக நான் செயற்படுவதாக இருந்தால் நான் மக்கள் சேவை என்று கூறிக்கொண்டு அந்த மக்களின் விருப்பு வாக்குகளை பெற்றுக்கொண்டு இந்த இடத்தில் நான் ஒரு தனது தேவையை நிறைவேற்ற விளைவனாக இருந்தால் நான் பிழையான ஒரு அரசியல்வாதியாக மாறிவிடுவேன் என்பதுதான் உண்மை. அதே போன்றுதான் ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்றவர்கள் தங்களது பணத்தில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். மக்களின் வாக்குகள் மூலம் தாங்கள் சம்பாதிப்பதற்கு எத்தனிக்க கூடாது. கூடிய அளவு வாக்குகளை சம்பாதியுங்கள். பணத்தை சம்பாதிப்பதை நிறுத்திவிட்டு வாக்குகளை சம்பாதிக்க முயற்சியுங்கள். மக்களின் மனத்தை சம்பாதிக்க முயற்சியுங்கள். மக்களுடன் மக்களாக நீங்கள் செயற்படுவீர்களாக இருந்தால் தொடர்ச்சியாக உங்களுக்கு மக்கள் வாக்களித்து உங்களை அந்த பாராளுமன்றத்தில் அமரச் செய்வார்கள். ஆனால் உங்களுக்கு ஓய்வூதியம் தொடர்பான வாக்குமூலத்தை நிறைவேற்றி இந்த ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு உதவுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.